P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூர் தொகுதி கிழக்கு பகுதி ஏழாவது வட்டத்தில் அமைந்துள்ள கார்கில் வெற்றி நகரில் புதிய நிர்வாகம் அமைத்து தேர்தல் நடத்துவது குறித்தும் கார்கில் வெற்றி நகரில் தார் சாலை, தெருவிளக்கு, கழிவுநீர் வசதி, மின்விளக்கு, மின்சாரம், பொது பிரச்சினைகள் பற்றியும் பொதுமக்கள் புகார்களாக திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் மற்றும் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு ஆகிய இருவர்களிடமும் பொதுமக்கள் இன்று முறையிட்டனர். இவர்கள் எல்லா பிரச்சினைகளையும் விரைவில் தீர்த்து வைப்பதாகவும் புதிய நிர்வாகம் அமைவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு மக்களை கேட்டுக் கொண்டார்கள். உடன் வட்டக்கழக செயலாளர் தா. கார்த்திகேயன், தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் என். சுந்தரமூர்த்தி, கார்கில் வெற்றிநகர் தலைவர் அமிர்தராஜ், கார்கில் வெற்றிநகர் சங்க ஆலோசகர் எஸ். விஜயராகவன், கார்கில் நகர் செயலாளர் ப. கஜா, பொருளாளர் அசேன்பாய், துணைத் தலைவர் ராஜேந்திரன், முகமது ஷாபி, துணை செயலாளர் எல். மணி, சுப்பிரமணி மற்றும் முனுசாமி நசீர், மகளிர் அணி சந்திரலேகா, பெஞ்ச்மேன் எம். ரவி ஜெய்சங்கர், தலைவர் கழக சொற்பொழிவாளர் எழும்பூர் மு. கோபிநாத், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் எம். கார்த்திக், ஆறாவது வட்டக்கழக பொருளாளர் ஜே ஆர் டி சேகர், முன்னாள் வட்டக்கழக செயலாளர் என். வெங்கட், முன்னாள் பகுதி பிரதிநிதி பாலசுப்பிரமணியன் மற்றும் கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.